தலைமுடி பிரச்சனைகளை போக்கும் வேப்பிலை. எளிதில் கிடைக்கும் வேப்பிலைக்கு மருத்துவ குணம் அதிகம். கிராமப்புறங்களில் இதை மிக அதிக அளவில் மருந்தாக பயன்படுத்துவர். வேப்பிலையில் அடங்கியுள்ள மருத்துவ சக்தி வாய்ந்த பொருட்கள் சருமம் மற்றும் தலைமுடியில் ஏற்படும் எல்லா வகை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். நம்மில் பலருக்கு தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. வேப்பிலை மூலம் தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை பார்ப்போம். பொடுகு. பலருக்கும் இந்த பொடுகு தொல்லை ஒரு தீராத பிரச்சனை. தினமும் ஷாம்பு போட்டு குளித்தாலும் இந்த பொடுகு தொல்லை மாறாது. இதற்கு வேப்பிலை எண்ணெயை கொண்டு தலைமுடியை நன்கு மசாஜ் செய்து வந்தால் பொடுகை இல்லாமல் செய்துவிடலாம். பொலிவிழந்த முடி. முடி பொலிவிழந்து காணப்பட்டால் வேப்பிலை நீரை கொண்டு வாரத்திற்கு ஒரு முறை ஒரு முறை முடியை அலசி வந்தால் உங்கள் முடி பொலிவோடு மினுமினுப்பாக மாறும். முடி நன்றாக வளர வாரம் ஒரு முறை வேப்பிலை எண்ணெயை தலைக்கு தடவி நன்றாக மசாஜ் செய்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து குளித்தால் முடியின் வளர்ச்சியை தூண்டி முடி வேகமாக வளரும். முடி உதிர்வது குறையும். வழுக்கை பகுதியிலும் முடி வளரும். தலையில் அரிப்பு. சிலருக்கு தலையில் தாங்க முடியாத அரிப்பு ஏற்படும். அவ்வாறு ஏற்படும் பொழுது வேப்பிலை நீரை கொண்டு தலையை அலசினால் அரிப்பு நீங்கிவிடும்.